Praise the Lord. கொலோசெயர் மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை பார்க்கும் பொழுது, பூமிக்குரியவைகளை அல்ல மேலானவைகளையே நாடுங்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். பூமிக்குரிய ஆசீர்வாதம் வேற, வானத்துக்குரிய ஆசீர்வாதம் வேற. பூமிக்குரிய ஆசீர்வாதம் என்னென்னைக்கும் நிரந்தரமா இருக்க போறது கிடையாது. அது அழிஞ்சு போகக்கூடிய ஆசீர்வாதம். மனிதர்களாகிய நாமும் கூட பூமியில நிரந்தரமா இருக்க போறது கிடையாது பிரியமானவர்களே. பூமிக்குரிய ஆசீர்வாதம்னா என்னென்ன? பணம், பொருள், தங்கம், வெள்ளி, பேரு, புகழ்ச்சி, கணம், இதுதான் பூமிக்குரிய ஆசீர்வாதம். உதாரணமா சாலமோனை குறிச்சு நம்ம பார்க்கும் பொழுது, செல்வத்தின் திரட்சியினாலையும் ஞானத்தின் பெருக்கத்தினாலையும் அவன் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களில ஈடுபட்டு அழிந்து போகிறத நம்ம பார்க்க முடியுது. ஆண்டவர் தான் ஞானத்தை கொடுத்தாரு, ஆண்டவர் தான் செல்வத்தை கொடுத்தாரு. ஆனா அத எதுக்காக உபயோகப்படுத்தணுமோ அதுக்கு உபயோகப்படுத்தாம கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்துல உபயோகப்படுத்திட்டான் பாருங்க. அதனால அழிவை தேடிக்கொண்டான். நேபுகாத்நேச்சார் ராஜாவை குறிச்சு பார்க்கும் பொழுது பாபிலோனை பார்த்து சொல்றான், என்னுடைய வல்லமையினாலையும் பராக்கிரமத்திலையும் நான் கட்டின பாபிலோன் அல்லவா என்று சொல்லி தன்னை பெருமையாய் மேன்மைப்படுத்தி சொல்லும் பொழுது அங்க ஆண்டவர் மாட்டை போல புல்ல மேயறதுக்கு கீழே தள்ளி விடுறாரு பாருங்க. நம்ம எப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை விரும்புகிறவர்களாய் இருக்கிறோம்? இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், அப்ப காசு பணம் நமக்கு தேவையில்லையா, அது இல்லாம பூமியில எப்படி வாழ்றது, நீங்க என்ன பேசுறீங்க அப்படின்னு உங்களுக்கு என்னை இப்ப கேள்வி கேட்கறதுக்கு நிறைய பேர் துடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. வசனம் சொல்லுது நீதிமொழிகள்ல, நான் பரிபூரணம் அடைந்து மறுதலித்து கர்த்தரை யாருன்னு கேட்காமையும் தரித்திரம் அடைந்து திருடி கர்த்தருடைய நாமத்தை வீணில வழங்காமையும் இருக்கணும். எனக்கு தேவையானதை என் படியை அளந்து என்னை போஷித்தருளும் அப்படின்னு சொல்லி ஒரு வசனம் இருக்குது. நம்ம எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். தினம் தினம் நம்மளுக்கு தேவையானதை ஆண்டவர் அளந்து போஷிப்பாரே ஆனால் இந்த பூமியில இருக்கிற வரைக்கும் அது நமக்கு போதுமானதா இருக்கிறது. பிரியமானவர்களே, அதிகமாய் பூமிக்குரிய ஆசீர்வாதங்களுக்கு ஆசைப்படும் பொழுது, அதை தேடி தேடி ஓடும் பொழுது அந்த பூமிக்குரிய ஆசீர்வாதமானது மனிதனை பாவத்திற்குட்படுத்துகிறது, அழிவுக்கு நேராய் நடத்தி செல்லுகிறது. பிரியமானவர்களே, எவ்வளவுதான் ஓடி ஓடி நம்ம சம்பாதிச்சாலும் கடைசி நாட்களில நம்ம சம்பாதிச்ச ஏக்கர் கணக்கான இடம், பெரிய பெரிய பங்களாஸ், இதையெல்லாம் நம்ம அதனுடைய பத்திரங்கள் எல்லாம் நம்ம இடுப்புல கட்டி விட்டு நம்மளை அடக்கம் பண்ண போறது கிடையாது. எல்லாத்தையும் இங்க விட்டுட்டு தான் நம்ம போக போறோம். பூமிக்குரிய ஆசீர்வாதம் நமக்கு தேவையில்லாதது. நமக்கு தேவையானது அளந்து கர்த்தர் போஷிப்பாரே ஆனால் அது மிகவும் நன்மையானதா இருக்கும். யோபு சொல்றாரு, நிர்வாணமாய் என் தாயினிடத்துல வந்தேன், நிர்வாணமாய் கடந்து போறேன். இது நூறு சதவீதம் உண்மையானது பிரியமானவர்களே. வானத்திற்குரிய ஆசீர்வாதங்கள் என்னவென்றால் தேவனுடைய மகிமை தேவனுடைய பிரசன்னம், தேவனுடைய சிங்காசனம், அங்க இருக்கிற தூதர்கள் துதியின் சத்தம், பளிங்கு நதி, பசியும் தாகமும் இல்லாத பரலோக ராஜ்யம், இவையெல்லாம் வானத்திற்குரிய ஆசீர்வாதம், மேலானவை யாய் காணப்படுகிற ஆசீர்வாதம். இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி விரும்பி அதை நோக்கி ஓடுவோமே ஆனால் நம்ம மிகுந்த ஆசீர்வாதமாய் கடைசி வர ஆண்டவரோட கூட நெருக்கமாய் நாம் வாழ முடியும். நெருக்கமாய் ஆண்டவரோடு கூட உறவு கொண்டாட முடியும். பிரியமானவர்களே, எப்படிப்பட்ட ஆசீர்வாதம் வேணும்? ஏனோக்கு நோவா ஆண்டவரோடு கூட சஞ்சரிச்சாங்க. மேலான ஆசீர்வாதம் வேணும்னு சொல்லி அதை மாத்திரம் நாடி ஆண்டவரோட கூட சஞ்சரிச்ச சஞ்சரிச்சாங்க. ஏனோக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட நோவா வெள்ளத்தின் பொழுது அவனுடைய குடும்பம் மாத்திரம் காப்பாற்றப்பட்டது. மோசே மேலான ஆசீர்வாதத்தை மாத்திரம் விரும்பி தன்னுடைய ஜீவனையும் பணயம் வைத்து ஜனங்களுக்காக அவன் ஓடினான். தேவனுடைய பர்வதத்துல அவன் நின்றான். பிரியமானவர்களே, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ மேலான ஆசீர்வாதத்தை மாத்திரம் விரும்பி ராஜாவின் வார்த்தைக்கு கீழ்ப்படியாம போனதுனால முடிவு என்னாச்சு தெரியுமா? ராஜா சொன்னாரு, இவர்கள் ஆராதிக்கிற ஆண்டவராகிய கர்த்தரே எல்லா தேவர்களிலும் மேலான தேவன் என்று ராஜாவுடைய வாயிலிருந்து பிரகடனப்படுத்தப்பட்டது. பவுலும் சீலாவும் மேலான ஆசீர்வாதத்தை விரும்பினபடியினால, அதை தேடினபடியினால கட்டப்பட்ட நிலைமையிலையும் சிறைச்சாலையில கர்த்தரை துதித்து பாடினார்கள். பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் எந்த ஆசீர்வாதத்தை விரும்புகிறோம்? அழிந்து போகக்கூடிய பூமிக்குரிய ஆசீர்வாதத்தை விரும்பி நாமும் அழிந்து போக விரும்புகிறோமா? அல்லது மேலான ஆசீர்வாதத்தை விரும்பி ஆண்டவரோடு கூட நெருக்கமாய் இணைந்து தரிசனங்களை பார்க்க வேண்டும், சொப்பனங்களின் மூலமாய் கர்த்தர் பேசுகிறதை பார்க்க வேண்டும் என்று விரும்புகிறோமா? எது வேணுமோ நம்ம சூஸ் பண்ணிக்கிறலாம். பிரியமானவர்களே, கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.